Hello friends, welcome to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்லபடியாக முடிஞ்சுதா? எல்லோரும் என்ன பண்ணீங்க, என்னென்ன ரெசிபிலாம் பண்ணீங்கன்னு எனக்கு முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பொங்கல் வந்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஒரு திசையில் இருந்தோம். ஏன் அப்படின்னா மிதுன் வந்து எங்கள் அத்தை கூட வந்து பொங்கல் சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போனாங்க. அவனோட போயிட்டு அவங்க கூட மிதுன் போயிட்டான். அக்கா வீட்டில் வந்து ராஜா படிக்கிறதுக்காக இருந்தான். நானும் இவரும் மட்டும்தான் இங்கே பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணோம். பொங்கல் அன்னைக்குங்க வந்துட்டு ரொம்ப கிராண்டாக பண்ணலை, ஆனால் பொங்கல் வச்சேன். அதாவது இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்துலாம் வந்து கட்டாமல் ஜஸ்ட்டு குக்கரில் மட்டும் ஒரு ஸ்வீட் மாதிரி கணக்குக்கு பொங்கல் வச்சுட்டேன். ஏன்னா ஒரு பொங்கல் தட்டுச்சு அப்படின்னா அடுத்து 3 பொங்கல் தட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொங்கல் அன்னைக்கு என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் சாதம் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து எல்லா காயும் போட்டு குழம்பு, அதே காய்கறிகளை வந்து ரெண்டாக பிரித்து வந்து கூட்டு, பாசிப்பருப்பு கூட்டு, அப்புறம் வந்து வாழைக்காய் வறுவல், அவ்வளவுதான். இன்றைக்கி வீடியோவிலையும் நான் அதே குழம்பு கூட்டு தான் நான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். இந்த கோலம் வந்துட்டு ரொம்ப நார்மலாக நம்ம போகிற போக்கில் போய் அந்த இடத்துல நின்றுட்டு அந்த ஸ்பாட் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எந்த ப்ரீ ப்ரிப்ரேஷனும் இல்லாமல் டக்குன்னு போட்ட ஒரு நார்மலாக ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம். இதை வந்து இந்த மஞ்சள் குங்குமமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இல்லை சிஸ்டர், இது வந்துட்டு மஞ்சள் கலர் பொடியும் சகப்பு கலர் பொடியும் தான். சாமி ரூம்லேயும் அடுப்பு மேடையிலையும் மட்டும் மஞ்சளும் குங்குமம் வந்து உபயோகப்படுத்துவோம். சில சமயம் வந்துட்டு அடுப்பு மேடையில் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக இதே கோலப்பொடியை கூட நான் வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்கேன். அதனால் அவங்களுக்கு வந்து சொல்கிறேன், இது வந்து கலர் பொடி தான். பசங்க வந்துட்டு சின்ன பிள்ளையில நம்மளை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிப்பாங்க இல்லைங்களா. உங்ககிட்ட இந்த விஷயம் ஷேர் பண்ண நினச்சேன், அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். குட்டி பிள்ளைங்களெல்லாம் நம்மளே இடுப்பில் பிடிச்சிட்டு நான் போக மாட்டேன், அம்மா விட்டு போக மாட்டேன், அப்பா விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கும். ஆனால் மிதுன் வந்து இந்த தடவை என்னை எங்கள் யாரையுமே வந்து கணக்கில் எடுத்துக்கல. ஏன்னா நம்ம வீட்டில் சாமி கும்பிடல அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் அவன் போனான். இருந்தாலுமே இது எனக்கு ஒரு பெரிய ஒரு லெசனாக இருந்தது. அம்மா நான் போகிறேம்மா, ஆயா கூட கண்டிப்பாக நான் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொன்னால், சரிப்பா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாச்சு. ராஜாவும் அந்த மாதிரி தான். அம்மா நான் பெரியம்மா வீட்டில் இந்த 4 நாளையும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அக்கா வீட்டுக்கு போகிறேன்னா அங்கேயும் போயிட்டாங்க. ஒரு வருத்தமுமோ இல்லை அம்மாவை அப்பாவை விட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற வருத்தம் அதெல்லாம் யாருக்குமே வந்து இருந்ததாக எனக்கு தெரியல. நான் இதிலேருந்து ஒரு பெரிய பாடம் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஃப்யூச்சரில் வந்துட்டு பசங்க வந்து வரணும் போகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய பேர் பெரியவங்களாம் வந்து வருத்தப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் நம்ம நினைக்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு இப்போ தோணுது. ஏன்னா நான் இன்ன வரைக்குமே தீபாவளி பொங்கல்லாம் வந்துட்டு இங்கே சாமி கும்பிட்டுட்டு அத்தை வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். அதுவும் இந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே பொங்கல் வச்சுட்டு நான் அங்கே அத்தை வீட்டுக்கு போகிறேன். இல்லைன்னா மொதல் ஒரு 2-3 நாளுங்கவே நான் வந்து அத்தை வீட்டுக்கு போயிட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு சகல வேலையுமே நான் பார்ப்பேன். இப்போ இந்த வீட்டில் வந்ததுக்கப்புறம் நீ இங்கேயும் பொங்கல் வச்சுட்டு வா அப்படின்னு சொன்னதுனால இங்கே பொங்கல் வச்சுட்டு அங்கே போகிறோம். அப்போது வந்து நம்ம வந்து அங்கே பொங்கல் கும்பிட போகாமல் இருந்திருந்தா இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ மனசு வருத்தப்படும்ல. அந்த மாதிரி மனநிலையெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம இப்போலேருந்து ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த பொங்கல் ஒரு பாடத்தை வந்து உணர்த்துச்சு. ரொம்ப நாள் முன்னாடி நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, தண்ணி எதில் பிடிச்சி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் சுத்தம் பண்ணி காலியாகவே அந்த செல்ஃபை வந்து, அதாவது அந்த அடுப்பு மேடையை காட்டுறதும் தண்ணி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்மள்ட்ட எப்பயுமே ஒரு பானை இருக்கும் இல்லைங்களா, அதில் பிடிச்சி வச்சுருந்தது தான். இந்த வீட்டுக்கு வந்தப்போ வந்து இதே மாதிரி அமைப்பில் இந்த பாத்திரத்தில் தான் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன். அப்புறம் நேராகவே வந்து ஆரோ வாட்டரில் பிடிக்கிறதுனால நான் எந்த பாத்திரத்துலையுமே தண்ணி பிடிக்கல. ஒரு 2-3 வருஷமாகவே நம்மள்ட்ட அந்த மண்பானை இருந்தது, அதுதான் உடஞ்சிருச்சா. அதுக்கப்புறம் எதுலேயுமே நான் தண்ணி வைக்கல. அப்புறம் அம்மா வந்தாங்க இல்லையா கண் ஆப்ரேஷனுக்கு, அப்போ தான் வந்து திட்டினாங்க, இந்த மாதிரி வீட்டில் எப்பயுமே தண்ணி நிரம்பின ஒரு குடம் இல்லைனா ஒரு சொம்புலையாவது தண்ணி பிடிச்சி வச்சிரு, இந்த மாதிரி தண்ணி குடம் இல்லாமல் வீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவங்க அப்போ சொன்னாங்க, அப்போ கூட நான் அதை செய்யலை. இப்போ வந்து தை வெள்ளிக்கிழமை நம்ம எது செய்கிறதுனாலுமே இந்த தை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரியான நல்ல மாதங்களில் வந்து தொடங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா. அதனால் விட்டதை வந்து தொடருவோம் அப்படின்றதுனால இந்த பானையை இறக்கி நல்லா விளக்கிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். அதனால் சமையலறையில் கண்டிப்பாக வந்து வைக்க வேண்டிய பொருளில் வந்து நிறைய கூட தண்ணி, அதை டெய்லியுமே காலையில் நல்லா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா விளக்கிட்டு தண்ணி பிடிச்சி வைங்க. அது எப்பயுமே குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. நான் செய்ய சமீப காலமாக நான் செய்ய தவறின ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா உறையூர்லலாம் தண்ணி தூக்கி மாளாது. எனி டைம் வீட்டில் வந்து நிறக்குடம் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். நல்ல தண்ணின்னுவாங்க, அப்புறம் போர் தண்ணின்னுவாங்க. இந்த மாதிரி நிறைய தண்ணிக்கு எனக்கும் பஞ்சாயத்து பெரிய அளவில் வந்து உண்டு. ரொம்ப தண்ணிக்கு கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு ஆண்டவன் புண்ணியத்தில் வந்து காவிரி கரையோரமே நான் இருக்கேன். அதனால் என்றைக்கும் தண்ணிக்கு பஞ்சம் வராதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி எல்லோரும் தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கணும். தண்ணி ரொம்ப நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் தண்ணீர் பஞ்சம் யாருக்குமே வரக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம கிச்சனில் வந்து வேலை பார்க்குறப்போ ஒரு சில விஷயங்களை நாம் வந்து மாற்றி கரெக்டாக வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம எனி டைம் வந்து கிச்சனில் போய் வேலை செய்கிறதுக்கு நம்ம மனசு வந்து ஐ நம்ம கிச்சனுக்கு போகிறோம் அப்படின்னு தான் இருக்குமே வெளியே, ஐயோ கிச்சனுக்கு போகணுமா அப்படின்னு இருக்காது. அது என்ன அப்படின்னா ரெண்டாவது விஷயம் வந்து நமக்கு பிடித்துணி, கறி பிடி துணி சொல்லுவாங்கல்ல, கறி துணின்னு சொல்லுவோம், இல்லை பிடி துணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த புடி துணியை வந்து நம்ம எப்பயுமே சுத்தமாக வச்சுருக்கணும். அந்த மாதிரி வச்சுருக்கல அப்படின்னா அந்த மாதிரி டெய்லியுமே நைட்டு வந்து துவைச்சி காய போட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். அது ஒரு விதமான ஒரு மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா நம்ம பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பர்ஸ் வந்துட்டு மாதம் ஒரு தடவை இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு 2 தடவை கூட வந்து மாற்றலாம். 10 ரூபா தான். அந்த கம்பி வலையையும் அந்த பச்சை கலர் ஸ்க்ரப்பரும் கண்டிப்பாக மாற்றிக்கிட்டே இருங்களேன். அதில் தான் வந்து அதிக அளவில் வந்து கிருமிகள் வந்து கிருமிகள் வந்து அண்டக்கூடிய இடம் அது. ஒரு ஒரு தடவை பாத்திரம் கழுவுறப்பயுமே அதை நீங்கள் வந்துட்டு அந்த தண்ணியில் வந்து காட்டி நல்லா அதை க்ளீன் பண்ணி இன்னொரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. அந்த சோப்பு மேலேயே அந்த ஸ்க்ரப்பரும் கம்பி வலையையும் பச்சை கலர் ஸ்க்ரப்பரும் கம்பி வலையும் போட்டு அந்த சோப் அதில் இருக்கிற தண்ணி அந்த சோப்பில் வந்து இறங்கி அப்படியே வத வத வதன்னு நான் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கேன். அது என்னால் எந்த காலத்துலேயுமே வந்து <laughs> அனுமதிக்க முடியாதுங்கிற மாதிரி அது எந்த காலத்துலேயுமே நான் பண்ண மாட்டேன். அதுக்குன்னு தனியாக இன்னொரு ஒரு டப்பா, நான்லாம் வந்து பெரிய லெவலில் வந்து ஃபேன்சியாலாம் அந்த மாதிரி டப்பாலாம் எதுவும் வச்சுருக்கலங்க. ரெண்டு அந்த மைசூர் பாக் டப்பா இல்லைன்னா அந்த பேரிச்சம்பழம் டப்பா அந்த மாதிரி டப்பாக்கள் தான் நான் வச்சுருக்கேன். ஒன்றில் சோப்பு இருக்கும், இன்னொன்றில் வந்து அந்த ஸ்க்ரப்பர் இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் அதை எப்படி வச்சுருக்கேன், மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். நீங்கள் ஒரு 4-5 தடவை வந்து நீங்கள் பாத்திரம் விளக்குற மாதிரி வந்தது ஒரு தடவை ஒரு நாளைக்கு அப்படின்னா ஒரு ஒரு தடவையுமே அந்த ஸ்க்ரப்பரை நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சு பாருங்கள். இன்னுமுமே வந்து நம்ம மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்னடா இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா, நீ புதுசாக சொல்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் வந்துட்டு கிச்சனுக்கு போக அலுப்பு தட்டிட்டு எரிச்சல் படக்கூடிய சில முக்கியமான ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கே ஒரு விதமான மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமாக நைட்டு பாத்திரத்தை விளக்கி வச்சுருங்க. கம்பல்சரி அதை விளக்கி வச்சுருங்க. நைட்டு பாத்திரம் விளக்கலைன்னா என்னாலலாம் சுத்தமாக அடுத்த நாள் காலையில் வேலை பார்க்கவே முடியாது. அது வந்து எல்லா நாளும் கிடையாது, சண்டே இல்லை ஒரு சில நாட்களில் வந்து முன்ன பின்ன அந்த மாதிரி இருக்கும் தான். 99.9%ங்கிற மாதிரி பாத்திரம் நைட்டு எப்பேற்பட்டாலாவது விளக்கி வச்சுருங்க. அது மாதிரி கிச்சனில் வந்துட்டு விளக்கமாறு, அந்த குப்பை கூடை அது எல்லாமே கிச்சனில் இருக்க மாதிரி பார்த்துக்க வேண்டாம். ஏன்னா வந்து மகாலட்சுமி தாயாருக்கு அது பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இல்லை, நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் பெரியவங்களும் சொல்லுவாங்க இல்லையா, விளக்கமாறு அந்த குப்பை கூடை அது எல்லாமே கொல்லை பக்கம் தான் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான்வெஜ்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய கேரி பேக் வந்து சேரும். அதை எல்லாத்தையும் ஒரு கேரி பேக்கில் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அந்த அதாவது இப்போ சிக்கன்லாம் வந்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதில் நிறைய கழிவுகள்லாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் தூக்கி அந்த கவருக்குள்ளே போட்டுட்டு உடனுக்குடனே கிச்சனில் இருந்து அப்புறப்படுத்திடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வந்து சாப்பிட்றப்பையும் நிறைய எலும்பு பீசஸ் அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதையுமே ஒரு கவரில் போட்டு குப்பை கூடையில் வச்சு கொல்லை பக்கம் கொண்டு போய் வச்சிடணுமே ஒழிய நம்ம கிச்சன்லேயே அந்த வேஸ்ட்டெல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா தர்த்தரம் பிடிக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகளில் இதுவும் ஒன்று. அப்புறம் சாப்பிட்ற நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கலாமா அப்படின்லாம் கேட்காதீங்க. கிச்சனை வந்து நீட்டாகவும் ரொம்ப ஸ்மெல்லாக இல்லாமையும் கொஞ்சம் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணணும்னா நான்வெஜ் செய்கிற நாட்களில் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா. அடுத்ததாக நம்ம சமையல் அறையில் வந்துட்டு ஒரு 3 பொருள் கண்டிப்பாக இருக்கணும். நிறைய பேர் வந்து உப்பு சொல்லுவாங்க. ஆமாம், கண்டிப்பாக உப்பு வந்து ரொம்ப பிரதானமான ஒரு பொருள். மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க இல்லையா, அதனால் உப்பை வந்து குறைய விடக்கூடாது. ரெண்டாவது வந்து மஞ்சள் தூள், மஞ்சளும் இல்லைன்னு சொல்லக்கூடாது சமையல் அறையில். மூணாவது அரிசி. அரிசி வந்துட்டு ஒரு 2 நாளுங்கவே நமக்கு வந்து தீரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அரிசி சாக்கை வந்து நல்லா கவுத்துப்புட்டு அதுக்கப்புறமேட்டு போய் வாங்குறதுல பலன் கிடையாது. கண்டிப்பாக அரிசியை வந்து தீர்றதுக்கு முன்னாடியே ஒரு சிப்பம் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை 2 கிலோ 3 கிலோ அப்படிங்கிற மாதிரி. சில சமயம் நான்லாம் அப்படி வாங்குவேன். மூட்டை எடுத்துகிட்டு வர சொன்னோம்னா ஒரு 2 நாள் 3 நாள் இவரே வந்து டிலே பண்ணிவிடுவாங்க. அப்போ வந்து ஒரு 5 கிலோ பை இல்லைனா ஒரு 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி வாங்கி வாங்கி சமைச்ச நாட்கள் நிறைய இருக்குது. இப்போ கூட நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி வெள்ளிலாம் எவ்வளோ முக்கியமாக நம்ம சாமி கும்பிடுவோமோ அதே மாதிரி தை வெள்ளியும் வந்து ரொம்ப முக்கியமான நாட்கள். ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையுமே விட்டுடாதீங்க. ஏதாவது ஸ்வீட் பண்ணி சாமிக்கு வச்சு படைங்க. அம்பாளுக்கு வந்து வாசனையான பூலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அம்பாளுக்கு வந்து வாசனையான பூவெல்லாம் வந்து சாத்தி நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. இறை வழிபாடு ஒன்று தான் நம்மளோட எல்லா கஷ்டத்துலேருந்து நம்மளை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரே ஒரு கருவி. அதை நான் ரொம்ப ஆணித்தரமாக நம்புகிறேன். அதனால் மனசில் எவ்வளோ குறை இருந்தாலும் நம்ம யார்கிட்ட சொல்கிறோமோ இல்லையோ நம்ம நேராக போய் சாமிக்கிட்ட தான் நின்று சொல்லுவோம். அந்த பூஜை அறையையும் நாம் ரொம்ப ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும். இந்த தடவை நான் எதுவுமே க்ளீன் பண்ணலை. ஏன்னா பண்ணணுன்னாங்க, ஒரு சில பேர் பண்ணக்கூடாதுன்னாங்க. எங்கள் மாமனார் இறந்துருக்காங்க, அதனால் அந்த காரணத்துக்காக அதனால் நாங்கள் சாமி ரூம் எதையுமே நான் அந்தளவுக்கு க்ளீன் பண்ணலை. கதவை தொடச்சிக்கிட்டேன். ஓரளவுக்கு ரொம்ப டஸ்ட்டாக ஓரளவுக்கு இருக்கிற இடத்துல மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இனிமேட்டுக்கு அதாவது பசங்களுக்கெலாம் வந்து எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வீடை கம்ப்ளீட்டாக டீப் க்ளீன் பண்ணுவோம். ஒரு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து தைப்பூசத்துக்கு முன்னாடி வந்து பூஜா ரூமை வந்து டீப் க்ளீன் பண்ணலான் இருக்கேன். அதை நான் உங்களுக்கு வீடியோவாக கண்டிப்பாக எடுத்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.